ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தவங்க வந்து கேண்டில் ஸ்டிக் பற்றி கேட்டிருந்தாங்க. ரிவர்ஸ் கேண்டில்லாம் பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கேண்டில் ஸ்டிக் டாபிக்லாம் வந்து கவர் பண்ணுறேன். மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து ஒரே இடத்துல இருக்காது. இங்கே ட்ரா பண்ணுறோம் இல்லையா, ஸோ இந்த மாதிரி அப் அண்ட் டவுன்ஸில் மேலேயும் கீழேயும் என்ன பண்ணுவோம்னா ஒரு மூமெண்ட்டில் அப்படியே வேரியாகி போயிட்டே இருக்கும், ஃப்ளக்சுவேஷன்லேயே இருக்கும். மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டே இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அப்படியே ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து ஃபார்ம் ஆகுது. மார்க்கெட்டில் உள்ள அந்த ஷேருடைய ப்ரைஸஸ் வந்து என்ன பண்ணுன்னா மேலேயும் கீழேயும் போயிட்டே இருக்கும். அப்படி போகும் பொழுது அந்த ஒரு குறிப்பிட்ட டேட்டா நம்ம வந்து தேவை, நம்ம வந்து அந்த கம்பெனியில் ட்ரேட் பண்ண போகிறோம், இன்வெஸ்ட் பண்ண போகிறோங்கும் பொழுது ஒரு கம்பெனியுடைய ஒரு குறிப்பிட்ட பீரியடில் மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அதோட டேட்டா வந்து இது மாதிரி 100, 200, 250, 300லாம் ப்ரைஸ் வந்து இருக்குது அப்படிங்கும் பொழுது இதை வந்து நம்ம ஒரு எழுத்தாலேயோ அல்லது வந்து நம்பர்ஸாலேயோ இருக்கும் பொழுது நம்ம புரிஞ்சிக்கிறது, படித்து அதை புரிஞ்சிக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கும், கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸாக நம்ம வந்து அதில் வந்து ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருக்கும். பட் நம்ம வந்து இதுவே வந்து ஒரு பிக்சராக நம்ம பார்க்குறோம், ஒரு கிராஃபாக நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு அந்த ஐடென்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக கிடைக்கும். ஓகேங்களா? மார்க்கெட் வந்து இந்த பீரியடில் வந்து இவ்வளோ மூவ் ஆயிருக்கு, இவ்வளோ போயிருக்கு அப்படின்னு நம்ம ஒரு கிராஃபாக பார்க்கும்பொழுது நமக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். ஸோ அப்போ அந்த கிராஃப் ஃபார்மேட்டில் ஒரு பிக்சராக நமக்கு வந்து சொல்கிறதுக்காக உள்ளது தான் சார்ட் அப்படிங்கிறது. இந்த சார்ட்டை பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய டைப்ஸ் ஆஃப் சார்ட்ஸ் வந்து இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா bar chart, pie chart, line chart, இந்த மாதிரி sharemarket இல் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த கேண்டில் ஸ்டிக் சார்ட், இதெல்லாம் வந்து இந்த ஃபார்மேட்ஸ்லாம் நிறையா இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது எல்லாமே நம்ம வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்க்கோ டெக்னிக்கல் அனாலிசிஸ்க்கோ யூஸ் பண்ணலாம். இதில் பர்டிகுலராக டெக்னிக்கல் அனாலிசிஸ்க்கு மட்டும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்காக உள்ளது தான் லைன் சார்ட்டும் கேண்டில் ஸ்டிக் சார்ட்டும். இது ரெண்டையுமே யூஸ் பண்ணி டெக்னிக்கல் அனாலிசிஸ் பண்ணிட்டு தான் என்ன பண்ண முடியும்னா trading க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எப்படி வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், டெக்னிக்கல் அனாலிசிஸ் எல்லாமே முக்கியமும், அதே மாதிரி நம்ம ட்ரேட் பண்ணுறதுக்கு டெக்னிக்கல் அனாலிசிஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ அதுக்கு இந்த ரெண்டு சார்ட்டுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரெண்டு சார்ட்டும் வந்து எப்படி வந்து மார்க்கெட்டில் க்ரியேட் ஆகுது அப்படிங்கிறத வந்து நான் ஜஸ்ட் இங்கே சொல்கிறேன். இப்போ வந்து லைன் ட்ரா பண்ணுறேன். இப்போ இந்த ஒவ்வொரு லைனும் வந்து நான் வந்து ஒரு ப்ரைஸாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். 150, 200, 250, 300, 350, 400 இந்த மாதிரி என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு ப்ரைஸாக வந்து நான் எடுத்துக்கிறேன். இதை வச்சு நான் வந்து ஒரு இந்த சார்ட்ஸை வந்து நான் ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணுறேன். இது வந்து இது மாதிரி மார்க்கெட்டுடைய அந்த ப்ரைஸ் வந்து மூவ்மெண்ட் ஆகி போயிட்டே இருக்கும் இல்லைங்களா? மேலே போகும், சடனாக கீழே வரும். ஸோ இந்த மாதிரி மூவ்மெண்ட்லாம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லைன் சார்ட் மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன். இது வந்து எந்த டைம் வேணாலும் இருக்கலாம். இப்போ என்ன இருக்குது, ப்ரைஸ் ஒரு இடத்துலேருந்து மூவ் ஆகி கீழே வந்துட்டு அகைன் வந்து மேல் நோக்கி போயிருக்கு, அப் ட்ரெண்டில் போயிட்டு.
ஸோ சின்னதாக வந்து ஒரு கீழே வந்து அகெயின் மேலே போய் அங்கேருந்து ஒரு ஃபால் ஆயிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு என்ன லைன் சார்ட்டில் பார்க்கும்பொழுது ஒரு நம்பராக அந்த டேட்டாவை நம்ம தெரிஞ்சுக்கிறத விட, ஸோ இதை வந்து இதான் வந்து லைன் சார்ட்டு. இந்த லைன் சார்ட்டில் வந்து நம்ம பார்க்கும்பொழுது மார்க்கெட் வந்து ஒரு பிளேஸில் ஓப்பன் ஆகிட்டு கீழே வந்து அகெயின் மேல் நோக்கி போயிட்டு, ஸோ அங்கே வந்து ஒரு புல் பேக் எடுத்து அகெயின் மேல் நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ அங்கேருந்து ஒரு ஃபால் கொடுக்குது அகெயின். ஓகேங்களா? ஸோ இதை லைன் சார்ட்டை பார்க்கும்பொழுது நமக்கு வந்து ஈஸியாக புரியுது. இது வந்து ஒரு பர்டிகுலர் பீரியடில் நடக்கக்கூடியது. இதை நம்ம வெறும் நம்பர்ஸில் இந்த இயரில் மார்க்கெட் இவ்வளோ இருந்தது, இந்த இயரில் நமக்கு இவ்வளோ இருந்தது அப்படின்னு நம்ம வந்து டேட்டாவாக நம்ம படித்து பார்க்கும்பொழுது அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கோ படித்து புரிஞ்சிக்கிறதுக்கோலாம் கஷ்டமாக இருக்கும். இந்த லைன் சார்ட்டை பார்த்து நம்ம புரிஞ்சிக்கும் பொழுது இந்த பிக்சரும் சடனாக நம்ம மைண்டில் நிற்கும். அதை வச்சு நம்மளே வந்து ஈஸியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம டேட்டாலாம் அனலைஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு பர்டிகுலர் பீரியடில் நடக்கக்கூடியது. இது வந்து ஒரு 5 நிமிஷத்தில் 5 மினிட்ஸில் நடந்திருக்கலாம், 10 மினிட்ஸில் நடந்திருக்கலாம், 1 ஹவரில் நடந்திருக்கலாம், 1 டேயில் நடந்திருக்க விஷயமா இருக்கலாம், 1 மந்தில் நடக்கலாம், அல்லது இது 1 இயரில் கூட இந்த மாதிரி கூட இது நடக்கலாம். ஸோ இது வந்து அந்த அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் பீரியடில் இந்த மாதிரி அந்த ப்ரைஸோடைய மூமெண்ட் அப்படிங்கிறது இருக்கலாம். இப்போ வந்து இது எப்படி ஒரு கேண்டில் ஸ்டிக்கில் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். இதே டேட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கேண்டிலாக ஃபார்ம் ஆகும். இப்போ பாருங்கள், மார்க்கெட் வந்து இந்த இடத்துல ஓப்பன் ஆயிருக்கா, 200ல் ஓப்பன் ஆயிருக்கு இந்த பிளேஸில். ஸோ அப்போ ஒரு கேண்டில் வந்து இப்படி ஃபார்ம் ஆகும். ஃபஸ்ட்டு மார்க்கெட் லைன் சார்ட்டை பார்த்தீங்கன்னா கீழே வந்ததுனால ஸோ மார்க்கெட்டும் ரெட் கலரில் வரும். நான் ஒரு சேஞ்சுக்காக க்ரீன் கலர் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஆனால் கீழே வர்றதுனால ரெட் கலர் கேண்டில் தான் கீழே வரும். ரெட் கலரில் மார்க்கெட்டில் பிரிண்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி கீழே வந்து 150 வரைக்கும் வந்துட்டு ஃபுல்லாக பாடியோட ரெட் கலர் கேண்டிலாக கீழே வரும். அந்த 150 வரைக்கும் வந்துட்டு விக்குன்னு சொல்லுவாங்க, கோடு மாதிரி அந்த அங்கே அப்படியே விட்டுட்டு மேல் நோக்கி போச்சுன்னா கீழே வந்த வரைக்கும் கோடு மாதிரி இருக்கும். மேலே வந்து போகும். அது ஓப்பன் ப்ரைஸை தாண்டி மேலே போகும்பொழுது அது க்ரீன் கேண்டிலாக மாறிடும். ஸோ இங்கே நான் லைன் சார்ட்டில் டாட் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ அந்த டாட் வரைக்கும் போகுது, 250 வரைக்கும் மார்க்கெட் போயிடுச்சு. அப்போது க்ரீன் கலரில் அது போகும். அகெயின் கீழே வந்தது, திருப்பி வந்து லைன் சார்ட்டில் 200க்கு வந்திருக்கா. ஸோ அது மாதிரி வரும் பொழுது அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா மேலே போச்சு இல்லைங்களா. ஸோ அங்கே வந்து ஒரு கோடு மாதிரி அந்த விக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சுட்டு திருப்பி வந்து கீழே அந்த 200க்கு வரும். வந்துட்டு அகெயின் என்ன பண்ணுன்னா திருப்பி மேலே போகும். போகும்போது அந்த பாடியோட போகும். மேலே போயிட்டு அது மேலே ஓப்பன் ப்ரைஸை தாண்டி ஒரு கேண்டில் வந்து மேலே போச்சு க்ரீன் கேண்டில் அப்படின்னா அது வந்து பாடியாக அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ அந்த ஹை வந்து 300 வரைக்கும் இப்போ என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா மார்க்கெட் வந்து மேலே போயிடுச்சு.
நெக்ஸ்ட்டு அங்கேருந்து ஃபால் ஆகி அகெயின் 150க்கு கீழே வந்துடுச்சு. ஓப்பன் ப்ரைஸுக்கும் கீழே வந்து நிற்கிறதுனால இது வந்து விக்கு மட்டும்தான், அந்த குச்சி மாதிரி அந்த விக்கு மட்டும்தான் இருக்கும், ஒரு லைன் மட்டும்தான் இருக்கும். இதை வந்து ஒரு 15 மினிட்ஸ் கேண்டிலாக நம்ம எடுத்துக்கிறோம். இது வந்து ஒரு 15 மினிட்ஸில் இப்போ அந்த விஷயம். ஸோ அப்போ அந்த கேண்டில் வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா, அந்த 150 கிட்ட நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். 150க்கு கொஞ்சம் மேலே கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கிட்ட வந்து மார்க்கெட் வந்து நிற்கும். இந்த விஷயம் வந்து இந்த லைன் சார்ட்டில் நடந்த இந்த விஷயம் வந்து ஒரு 15 மினிட்ஸில் நடந்ததுன்னா, ஸோ அந்த கேண்டில் வந்து 15 மினிட்ஸில் இந்த மாதிரி இந்த ரெட் கலர் கோடு போட்டு நான் பண்ணியிருக்கேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஃபார்ம் ஆகி நிற்கும் கேண்டிலாக. ஸோ அந்த ஃபால் வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணுன்னா மேலே வரைக்கும் போயிட்டு மேலேருந்து ஒரு விக் வச்சு என்ன பண்ணுன்னா கீழே வந்து நிற்கும். இந்த மாதிரி தான் வந்து அந்த கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகுறது. ஸோ லைன் சார்ட் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும். கேண்டில் பொறுத்த வரைக்கும் எப்படி ஃபார்ம் ஆகும்னா, நான் இப்போ ட்ரா பண்ணேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஃபார்மேட்டில் அப்படியே ஃபார்ம் ஆகும். இப்போ இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து இப்படி தான் வந்து ரெண்டு சார்ட்டும் ஃபார்ம் ஆகுறது ஒரு பர்டிகுலர் பீரியடில். இப்போ உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம பர்டிகுலராக கேண்டில் ஸ்டிக்குக்கு வந்துடுவோம். கேண்டில் ஸ்டிக்கில் வந்துட்டு எப்படி வந்து அந்த கேண்டில் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இது வந்து ஒரு கேண்டில். இந்த கேண்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா குச்சி மாதிரி ஒரு லைன் மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை விக் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஷேடோ அப்படின்னு சொல்லுவாங்க. நடுவில் அந்த டங்கல் பாக்ஸாக இருக்கிறது வந்து பாடின்னு சொல்லுவாங்க. அகெயின் ஒரு லைன் மாதிரி கீழே இருக்கிறது விக்கு தான், அது வந்து ஷேடோ அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. அது கீழே இருக்கிற விக்குக்கு பேர் லோயர் ஷேடோ, மேலே இருக்கிற விக்குக்கு பேர் வந்து அப்பர் ஷேடோ அப்படின்னும் சொல்லுவாங்க. இது என்ன ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் டைம் ஃப்ரேமில் இது வந்து ஒரு 5 மினிட்ஸாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் டைம் பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், இது வந்து ஒரு 5 மினிட்ஸாக இருக்கலாம், அல்லது ஒரு 10 மினிட்ஸில் நடந்த ஒரு விஷயமா இருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு 5 மினிட்ஸாகவே நம்ம எடுத்துக்குவோம். இப்போ 5 மினிட்ஸில் மார்க்கெட் வந்து ஒரு ப்ரைஸ் வந்து இந்த அளவு லோலேருந்து இந்த அளவு வரைக்கும் ஹை வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறத இதை ரெப்ரசன்ட் பண்ணும். ப்ளஸ் இந்த இடத்துல வந்து மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிருக்கு, ஸோ இந்த இடத்துல க்ளோஸ் வச்சுருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் இது என்ன பண்ணும் அப்படின்னா ரெப்ரசன்ட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் எல்லா டைம் ஃப்ரேமுக்கும். நீங்கள் வந்து ஒரு 1 ஹவர் கேண்டில் எடுத்துக்கிட்டால் 1 ஹவருக்குள்ளே ஒரு ஹை லோ ஓப்பன் க்ளோஸ் இதை வந்து நமக்கு சொல்லும். அதே மாதிரி கேண்டிலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 டைப்ஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. ஸோ ஓகேங்களா? ஸோ இது வந்து க்ரீன் கேண்டில். இந்த க்ரீன் கேண்டில் வந்து என்னத்தை ரெப்ரசன்ட் பண்ணும் அப்படின்னா புல்லிஷ் கேண்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்க்கெட்டு மேல் நோக்கி போகிறத வந்து இது ரெப்ரசன்ட் பண்ணும்.
மார்க்கெட் வந்து பையிங் கண்டிஷனில் இருக்குது, பை ஆகுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதை ரெப்ரசன்ட் பண்ணும். ஸோ இது வந்து அந்த பாடியோட லோ வந்து ஓப்பன், அங்கே தான் மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்கும். அந்த கீழே லைன் இருக்குது இல்லைங்களா? ஸோ அது வந்து மார்க்கெட் வந்து லோவுக்கு போயிருக்கு. மேலே உள்ள ஹை அது வந்து அந்த லைனுடைய ஹை வந்து மார்க்கெட் அவ்வளோ தூரம் ஹை போயிருக்குன்னு அர்த்தம். அந்த பாடி க்ளோஸ் ஆகுற அந்த பாடியோட ஹை வந்து மார்க்கெட் வந்து அந்த இடத்துல க்ளோஸ் ஆகிருக்கு இந்த கேண்டில். அப்போ இந்த ஒரு 5 மினிட்ஸில் மார்க்கெட் இந்த இடத்துல ஓப்பன் ஆகி இவ்வளோ தூரம் கீழே இறங்கியிருக்கு, மேலே அவ்வளோ தூரம் ஹை போயிருக்கு. ஸோ இது வந்து இங்கே க்ளோஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அந்த கேண்டில் ஸ்டிக் அப்படிங்கிறது வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது. இது வந்து ஒரு புல்லிஷ் கேண்டில். புல்லிஷ் கேண்டில் அப்படிங்கிறது வந்து ஓப்பனான ப்ரைஸ்லேருந்து மேல் நோக்கி போகும். அப்போ தான் வந்து க்ரீன் கேண்டிலாக அது ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? இது வந்து அப்சைடு போகிற ஒரு கேண்டில். டூ டைப்ஸ், டூ கலர்ஸில் வந்து கேண்டில் இருக்குது. ஸோ ஓப்பன் ஆன ப்ரைஸை விட க்ளோஸ் அப்படிங்கிறது வந்து மேல் பியரிஷ் கேண்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கேண்டில் வந்து எப்படி இருக்கும், இதோடைய பாடி வந்து மேலே ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிட்டு அதோடைய க்ளோஸ் எங்கே இருக்குன்னா கீழே இருக்கும். அதாவது வந்து ஓப்பன் ஆன பிளேஸ்லேருந்து கீழ் நோக்கி வரும். ஸோ ஓப்பன் ஆகிட்டு ஃபஸ்ட்டு மேலே போகும், க்ரீனாக ஒரு ஹையை ஃபார்ம் பண்ணும். அந்த ஹைக்கு மேலே மார்க்கெட்டு போகல, திருப்பி அகைன் கீழே வருது அப்படின்னா கீழ் நோக்கி வந்து ஒரு லோவை வைக்கும். இந்த விக்கெல்லாம் வந்து கீழ் நோக்கி வந்து ஒரு லோவை வைக்கும். சென்டரில் இருக்கிறது பாடி, அந்த லைன் பேர் வந்து விக் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சேம் தான், பட் ஓப்பனும் க்ளோஸும் வந்து ரெட் கேண்டிலுக்கும் க்ரீன் கேண்டிலுக்கும் சேஞ்ச் ஆகும். இதை வந்து பியரிஷ் கேண்டில்னு சொல்லுவாங்க. மார்க்கெட் செல் ஆகிறத இது ரெப்ரசன்ட் பண்ணும். இது ரெட் கலரில் இருக்கும். இது வந்து டவுன் சைடு நோக்கி வரும். மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகுதோ ஸோ ஓப்பன் ஆன பிளேஸ்லேருந்து கீழே வந்து க்ளோஸ் வைக்கும். இப்போ 100 ருபீஸில் மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, க்ளோஸ் வந்து ஒரு 90 ருபீஸில் முடியுது அப்படின்னா அந்த கேண்டில் வந்து ரெட் கலரில் ஃபார்ம் ஆகி முடியும். இதுதான் ரெண்டு கேண்டிலுக்கு உள்ள வித்தியாசம். புல்லிஷ் கேண்டில் வந்து கீழே ஓப்பன் ஆகி மேலே போகும், பியரிஷ் கேண்டில் மேலே ஓப்பன் ஆகி கீழே வரும். நீங்கள் சார்ட்டில் நிறைய டைப்ஸ் ஆஃப் candles வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ ஒவ்வொரு கேண்டிலும் ஒரே மாதிரியே ஃபார்ம் ஆகாது. ஒரு 5 மினிட்ஸ் இருக்குன்னா மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 5 மினிட்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா ஒவ்வொரு 5 மினிட்ஸும் ஒரே மாதிரி ஷேப்ஸ்லேயே அந்த கேண்டில் ஸ்டிக் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகாது. இந்த மாதிரி கலர்ஸ் என்ன கலர்ஸ் வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸில் அது பாட்டுக்கு ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது எப்படி ஃபார்ம் ஆகுது, ஏன் இந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஷேப்ஸ் வருது அப்படின்னா ஒவ்வொரு 5 மினிட்ஸ்லேயும் ஒரு ஒரு ஷேப்ஸில் வந்து இந்த கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகும். சில கேண்டில் வந்து நல்ல பாடியாக இருக்கும், சின்னதாக அந்த விக் இருக்கும். சில கேண்டில் விக்கே இருக்காது. சில கேண்டில் வெறும் விக்கு மட்டும்தான் இருக்கும், பாடி வந்து ரொம்ப சின்னதாக கண்ணுக்கே தெரியாத இருக்கும். ஆனால் ஒவ்வொரு கேண்டிலும் ஒரு ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? பட் எப்படி இந்த டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா ஸோ அந்த ப்ரைஸ் வந்து அந்த லோ டு ஹைக்குள்ளே அப்படியே மூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். ஓப்பன் ப்ரைஸ்லேருந்து அது என்னென்னா அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கும் பொழுது ஒரு ஹை லோ ஃபார்ம் பண்ணி அதுக்குள்ளேயே அந்த 5 மினிட்ஸில் மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி மூவ் ஆகும் பொழுது டைம் தான் வந்து அது காரணம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹை டு லோ இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஹை டு லோக்குள்ளே ஒரு 10 மினிட்ஸை நான் எடுத்துக்கிட்டேன்னா அந்த 10 மினிட்ஸில் டைமில் எங்கே வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு, எந்த இடத்துல மார்க்கெட் க்ளோஸ் ஆகும் அப்படின்னா அந்த ஹை டு லோக்குள்ளேயே மார்க்கெட் என்ன ஆகும்னா ஒரு அப்படியே மூமெண்ட்லேயே இருக்கும். ஸோ அந்த 10 மினிட்ஸ் க்ளோஸ் ஆகும் பொழுது அந்த பாடி வந்து எந்த இடத்துல இருக்கோ ஸோ அப்படியே க்ளோஸ் ஆகிடும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரெட் கேண்டில் பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் வந்திருக்கு, லோ வரைக்கும் வந்துட்டு அந்த லைன் மட்டும் வச்சுட்டு மேலே போயிருக்கு. ஸோ போகும்பொழுது அந்த பாடியோட கீழே இருக்குது இல்லைங்களா, ஸோ அந்த இடத்துல வந்து 10 மினிட்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு அல்லது 5 மினிட்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா 5 மினிட்ஸ் அந்த இடத்துல அல்லது 10 மினிட்ஸ் அந்த இடத்துல கம்ப்ளீட் ஆகும் பொழுது அந்த கேண்டில் வந்து அங்கே க்ளோஸ் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் கேண்டில் வந்து அந்த க்ளோஸ் ஆன பிளேஸ்லேருந்து நெக்ஸ்ட் கேண்டில் வந்து ஓப்பன் ஆகி கீழேயோ மேலேயோ போகும். ஸோ இப்படி தான் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிற கேண்டிலில் மோர் தென் 40 to 45 candles வந்து இருக்குது. ஸோ இது எல்லா கேண்டிலுமே நமக்கு தேவையில்லை. நம்ம ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு பிலோ 10 candles வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா போதுமானது. ஸோ இந்த கேண்டில் ஃபார்ம் ஆனால் மார்க்கெட் வந்து மேல் நோக்கி போகும், அல்லது இந்த கேண்டில் ஃபார்ம் ஆனால் மார்க்கெட் வந்து கீழ் நோக்கி வரும். மார்க்கெட் வந்து ஒரு ட்ரெண்டில் போயிட்டு இருக்கும்போது இந்த கேண்டில் வரும்பொழுது மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகும், இந்த கேண்டில் வந்துன்னா மார்க்கெட் கண்டினியூ ஆகும்னு இருக்குது. அதுக்கு என்ன தேவையோ அந்த கேண்டிலுடைய ஒரு சில நேம்ஸ், இம்பார்ட்டன்ட் கேண்டில்ஸுடைய நேமை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணால் போதுமானது. ஸோ அது மாதிரி ஒரு சில candles வந்து நேம்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு எக்ஸாம்பிள்ஸ்க்காக இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து ஒரு எக்ஸாம்பிள்ஸ்க்காக எப்படி வந்து அந்த கேண்டில் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத லைவ் மார்க்கெட்டில் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இது வந்து இன்றைக்கி வந்து 7th மே இன்றைக்கி மார்னிங் வந்து எப்படி வந்து ஒரு கேண்டில் வந்து லைவ் மார்க்கெட்டில் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்ப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து கேண்டில் வந்து எப்படி லைவ் மார்க்கெட்டில் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத ஷோ பண்ணியிருக்கேன். இது ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து மார்க்கெட்டில் லைவ் மார்க்கெட்டில் ஓப்பன் ஆகிருக்கு. நான் 1 மினிட் டைம் ஃப்ரேம் வச்சு ஷோ பண்ணுறேன். மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகி கீழே வந்துட்டு அகெயின் மேல் நோக்கி போயிட்டுருக்கு. புல்லிஷ் கேண்டிலுங்கிறனால மேல் நோக்கி போகுது ஓப்பனை விட. இந்த 1 மினிட் டைமில் ஒரு ஹை லோ ப்ளஸ் ஓப்பன் எங்கே க்ளோஸ் எங்கே அப்படிங்கிறத இந்த கேண்டில் வந்து ரெப்ரசன்ட் பண்ணும். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். பாருங்கள், ஹை போயிட்டு அகெயின் கீழே வந்துட்டுருக்கு, அதோட பாடி கொஞ்சம் கீழே இருக்குது, அகெயின் மேல் நோக்கி போகுது. இதில் வந்து பையிங் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, பையா மேல் நோக்கி பை ஆகிறதுனால மேல் நோக்கி போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இது இப்போ உங்களால் பார்க்க முடியுதா வந்து? ஸோ அந்த 1 மினிட்ல இது வந்து முடிஞ்சிட்டு, ஸோ இது பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் கேண்டில் வந்து அது எங்கே க்ளோஸ் ஆச்சோ அங்கேருந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதுவுமே வந்து பையிங் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால மேல் நோக்கி போயிட்டு அகெயின் கீழே வருது. இப்படி மேலேயும் கீழேயும் அந்த 1 மினிட்ல போகும்போது ஒரு ஹை லோ எவ்வளோ போயிருக்கு அப்படிங்கிறத அது சொல்லும். ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு கேண்டிலை எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா கேண்டிலும் ஒரே மாதிரி ஷேப்பில் ஃபார்ம் ஆகாது. ஸோ வெவ்வேறு ஷேப்ஸ் இருக்கும். ஸோ இப்போ இந்த ஃபஸ்ட்டு கேண்டில் எடுத்துட்டிங்கன்னா அந்த பாடி ஓப்பன் ஆனது அந்த பிளேஸு. ஸோ அது கீழே வந்து ஒரு லோ வந்திருக்கு. ஸோ அதை அங்கேருந்து மேல் நோக்கி போனதுனால அது விக்காக வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா அந்த க்ளோஸ் ஆன இடமும் பாருங்களேன், அந்த க்ளோஸ்லேயும் க்ளோஸும் ஹையும் ஒரே லெவல்லே இருக்குது. ஸோ அங்கே போயிட்டே இருக்கும்போது அந்த 1 மினிட் முடிஞ்சதுனால அங்கே க்ளோஸ் ஆகிட்டு, ஸோ அந்த ஹையும் க்ளோஸும் ஒரே அளவுலேயே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் கேண்டலும் ஃபார்ம் ஆகிடுச்சி. ஸோ அது டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்குது. ஏன்னா ஸோ அவ்வளோதான் அது ஹை லோ போயிருக்க முடியும். இந்த கேண்டிலை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அது மேலே போயிட்டு அகெயின் அப்படியே கீழே வந்து அந்த செகண்ட் கேண்டில் அந்த பாடி வந்துகிட்டே இருக்கும்போது அந்த 1 மினிட் முடிஞ்சதுனால அங்கே க்ளோஸ் ஆகிடுச்சி. ஓகேங்களா? ஸோ இப்போ தேர்ட் கேண்டில் ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த ஃபஸ்ட்டு கேண்டிலுக்கும் செகண்ட் கேண்டிலுக்கும் டிஃப்ரென்ஸ் நீங்கள் பாருங்கள். ஸோ இதோடைய ஓப்பன் கீழே இருக்குது, சின்ன லோ தான் அது வந்து ஹை இருக்குது. ஸோ விக்கு கொஞ்சம் பாடியை விட பெருசாக இருக்குது. அந்த பாடி வந்து ஓப்பனுக்கு கொஞ்சம் மேலேயே க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு கேண்டிலுக்கும் செகண்ட் கேண்டிலுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த ஹைட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு கேண்டிலும் ஒவ்வொரு 1 மினிட்டில் மார்க்கெட் வந்து எப்படி வந்து ப்ரைஸ் வந்து ஹை லோ அந்த ஓப்பன் க்ளோஸ் வந்து எப்படி இருக்குது, ரியாக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத தான் வந்து நமக்கு ரெப்ரசன்ட் பண்ணுது. ஓப்பன் ஆன ப்ரைஸோட கீழே வந்துச்சுன்னா நமக்கு ரெட்டாக ஃபார்ம் ஆகும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அது மாதிரி வருது, மேல் நோக்கி போகுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து கேண்டில் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகும். இப்போ வந்து உங்களுக்கு கிளியராக ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணி முடிஞ்ச மார்க்கெட்டில் உள்ள candles எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைவ் மார்க்கெட்டில் கேண்டில் வந்து எப்படி வந்து ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். ஸோ அது மாதிரி பார்த்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா பெய்டு கோர்ஸில் உள்ளது. நானுமே இதை நிறைய அமௌண்ட் கொடுத்து தான் லேர்ன் பண்ணியிருந்தேன். ஸோ அது ப்ளஸ் இதெல்லாம் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நானாக எப்படி வந்து அது ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத ஷோ பண்ணியிருக்கேன். இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய வந்து 30,000 40,000 50,000லாம் காசு கொடுத்து நிறைய இடத்துல வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயத்தை நான் ஃப்ரீயாக தான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக நானுமே பெய்ட் கோர்ஸ்லவே சொல்கிற ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஃப்ரீயாகவே நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக. ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் இதோடைய part 2 வந்து என்ன மாதிரியான candles இருக்குது, அதோடைய நேம்ஸ்லாம் வந்து என்னங்கிற மாதிரி இன்னும் ஒரு அனதர் ஒரு வீடியோ வந்து நம்ம போடுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.